இந்த நாளில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு தலைப்பு தேவ அன்பு. தேவ தெய்வத்துடைய அன்பை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். ஆனால் தான் உபாகமம் புஸ்தகத்தில் ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் சொல்லுது, உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனிகளாகிய உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயும் உன் மாடுகளின் பலனையும் உன் மாட்டு மந்தையும் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை குறித்து அதிகமாக வேதத்தில் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் யாரு மேலே அன்பு வைக்கிறாரோ அவர் ரெண்டு காரியத்தை வைக்கிறாரு. ஒன்று சாபத்தையும் வைக்கிறாரு, ஆசீர்வாதத்தையும் வைக்கிறாரு. நீ எதை எடுத்துக்கிறங்கிறது உங்ககிட்ட தான் இருக்கு. இந்த வசனத்தை நான் காலையில் ஏர்லி மார்னிங்கில் இந்த வசனத்தை நான் அப்படியே உட்காந்து தியானிக்கலாம் நினைக்கும் போது எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை வசதியாக நலமாக ஒரு மேன்மையாக வாழ்வதற்கு நம்ம என்ன செய்யணும் சொல்லுங்களேன்? நம்ம நல்ல ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கு, சாப்பாட்டுக்கு கஷ்டப்படாமல் நல்ல ஒரு மேன்மையான வாழ்க்கை, சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? ஆ அப்பா தேடணும். நீ பாருங்க, பையன் சம்பாதிக்கணும் கரெக்டாக சொல்கிறான். சம்பாரிச்சாதானே சரியாக வாழ முடியும். இந்த எண்ணம் எனக்கும் வந்துச்சு. கேள்வி கேட்ட ரெண்டு ஆண்டவர், ஒரு மனுஷன் நலமாய் சந்தோஷமாய் சமாதானமாய் நிம்மதியாக வாழ்வதற்கு அவனுக்கு என்ன அவசியம் அப்படின்னு கேட்டார். நல்லா சம்பாதிக்கணும் ஆண்டவரை, பாடுபட்டு கடினமான உழைச்சி நல்லா சம்பாரிச்சு நல்லா மேன்மையாக இருக்கணும். இஸ்ரவேல் ஜனங்க நாற்பது வருஷம் எங்கள் வேலைக்கு போனான்னு கேட்டார். இஸ்ரவேல் ஜனங்க நாற்பது வருஷம் நான் வழி நடத்தினேன், வேலை வெட்டிக்கு போனா நம்ம ரொம்ப ஒரு நாணமாக தான் இருப்போம், ஆண்டவரோட நாணம். ஆ பவுல் வேலைக்கு போனான்ல, உழைச்சி தானே ஊழியம் பண்ணா, கொரிந்தியர் பட்டணத்தில் மட்டும்தான் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அங்கே வேலை செஞ்சதா இல்லை. கொரிந்தி பட்டணம் அங்கே ஊழியம் பண்ணுறதுக்கு அவன் ஒரு வேலையை செஞ்சான். மற்ற இடத்துல எங்கே வேலை செஞ்சான் காட்டினார். அடா வம்பா போச்சு.
அப்பாடா, வேலைக்கு போகாம சம்பாதிக்க ஆண்டவர் வழி சொல்லி தர போறேன்னு நினச்சிக்காத. உழைக்காதவன் என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது. வேதம் சொல்லுது. வேலைக்கு போகலன்னா சாப்பிடாதங்குது. அப்ப வேலை மிக அவசியமா இருக்கு. ஆனா இங்க சொல்லுது, உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை கொடுப்பேன் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்பக்கனியும் உன் நிலத்தின் கனிகளும் ஆகிய உன் தானியத்தையும் உன் திராட்சரசத்தையும் உன் எண்ணெயும் உன் மாடுகளின் பலனும் உன் ஆட்டு மந்தையும் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு போட்டிருக்குது. அப்ப ஆசீர்வாதம் உன் சுய சம்பாதிப்புல, சுய நாணத்துல, சுய பலத்துல நீ பாடுபட்டு பிறந்தது பாடுபட்டு உங்க கடன் பிரச்சனை தீர்ந்துருச்சா? இங்க விட சம்பளம் அங்கோ, அங்க விட சம்பளம் அங்கோ, ஓடிட்டே இருக்கிறோம், பிரச்சனை தீர்ந்துச்சு. என்னப்பா வேலைக்கு போன பிரச்சனை தீர்ந்துருன்னு சொன்னேன், நான் இத்தனை வருஷமா அப்பா பாடுபடுறாரு, ஒன்றும் பிரச்சனை தீர மாட்டேதுங்கிற எனக்கு புரிய மாட்டேது. கல்யாணத்துக்கு முன்னாடி பாடுபட்டவர் தான், கல்யாணம் ஆயிருச்சு, குழந்தை பிறந்துருச்சு, பையன் வளர்ந்துட்டான், படிச்சு முடிச்சுட்டான், வேலைக்கு போறான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, ஒன்றும் பிரச்சனை தீரல. உண்மைதானா இல்லையா? பிரச்சனை தீர்ந்துருச்சா? ஆனா வேதம் சொல்ல போனவரம் வாஸ்த கர்த்தரை தேடுவதற்கோ என்னையா வம்பா இருக்குது. அப்ப ஆண்டவரை தேடணுமா? நீ வேலைக்கு செய்யறதுனால ஆசீர்வாதமா இருக்கிறது இல்ல, உன் நாணத்தினால. இங்க வந்து வெளிநாடு போறான், வெளிநாடுல போய் லட்சக்கணக்கா சம்பாதிக்கிறான், இங்க வந்து வீடு கட்டுறான், காரு வாங்குறான், பங்களா வாங்குறான் சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கிறோம். எத்தனை அவர் டியூட்டி? அங்க என்ன ஃபுட்டு சாப்பிட்றான்? மனசார திருப்தியா சாப்பிட்றானா? இங்க விட அங்க காஸ்ட்லி. ஒரு தேங்காய் ஸ்ரீலங்காவில் எழுபத்தஞ்சு ரூபா, ஒரு தேங்காய் எழுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லி என் ஃப்ரெண்டு சொன்னார். அப்புறம் குழம்புக்கே எழுபத்தஞ்சு ரூபா செலவு பண்ணிட்டார் ஒரு தேங்காய்க்கு. மற்ற காய்கறி சாப்பாடுலாம் போட்டு எவ்வளோ ஆகும்? அந்நிய தேசத்தில் நம்ம சம்பாதிக்க நினைக்கும் போது இங்கிருந்து போறோம்னா இவனெல்லாம் ஃபாரின் அனுப்ப நினைச்ச காலையில் நினைக்க அடிதான் ஆண்டவர் பெச்சு உதறாரு. என்னன்னா இங்கிருந்து போயிட்டு அவன் மனைவியோட சந்தோஷமா இருக்க முடியாது, பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்க முடியாது. இன்னைக்கு ஒரு ஊழிக்காரர் இறந்துட்டார், மகன் வர மட்டும் வெயிட் பண்றாங்க, பாடி வச்சிருக்கிறாங்க. என்ன கொடுமை அது! தகப்படத்துல பேச முடியல, தாயிடத்துல பேச. அவன் சம்பாரிச்சு அங்கிருந்து பணத்தை அனுப்புறான், அந்த பணத்தை வாங்கி வீடு கட்டி வீட்டில் வந்து பார்த்தா அவன் இருக்க முடியாது, வேற பிரச்சனையாயிருது. வீட்டுக்கு ஓனர் இன்னொருத்தர் இருக்கிறான், ஏமாற்றப்படுகிறார்கள். பணம், உழைப்பு, நான் அங்க போனா சம்பாரிச்சிருவேன், இங்க போன எங்க போனாலும் சம்பாதிக்க முடியாது. எவ்வளவு சம்பாரிச்சாலும் பிரச்சனை தீராது. உன் தரித்திரம் உன் பின்னால வந்துட்டே இருக்குது. காரணம் என்ன?
வேதம் சொல்லுது, கர்த்தர் ஆசீர்வதிச்சதுனால, அவர் நம்ம மேல அன்பு வச்சதுனால ஆசீர்வதிக்கிறார். என்ன சொல்றாரு? அழகா சொல்றாரு பாருங்க. உன் பிதாக்கள் ஆணையிட்ட தேசத்தில் உனக்கு ஆண்டு இப்போ நீ வா வாசம் செய்கிற எல்லா இடத்துல அவர் ஆசீர்வதிக்கிறதுனால இந்த இந்தியா முழுவதும் எங்கே வேணா போய் சம்பாதிக்கலாம். இங்கே தான் சம்பாதிக்கணும், அங்கே தான் சம்பாதிக்கல. உன்னை ஆசீர்வதிச்சு நீ எங்கே போனாலும் ஆசீர்வாதமாக இருப்ப. ஆண்டவர் ஆசீர்வதிக்கலன்னா நீ வெளிநாடு போனாலும் ஆசீர்வாதமாக இருக்க மாட்டே. இங்கிருந்து போன அத்தனை பேரும் வெளிநாட்டு போன வாசிகள் எல்லாம் நல்லா சம்பாரிச்சு வந்துட்டுன்னு சொல்ல முடியுமா? சோறு இல்லாமல், தண்ணி இல்லாமல், சிறையில் அடி ஒத. ஒரு அம்மா அழுகுது. அந்த வீட்டு வேலைக்கு இங்கிருந்து ஃபாரின் வேலைக்கு போயிடுச்சு. அந்த அம்மா அழுகுது, ஐயோ என்னை காப்பாத்துங்க, என்னை வீட்டு ரூமுக்குள்ள விட்டு அடி அடின்னு அடிக்கிறான், கொடுமைப்படுத்துறான், சோறு போட மாட்டாங்கன்னா, பாலியல் தொல்லை கொடுக்குறான், அவ்வளோ பிரச்சனை வருதா இல்லையா? பார்க்குறோமா இல்லையா? உன் பலத்தினால, உன் நாணத்தினால, உன் திறமையினால நீ சம்பாதிப்பதனால் ஆசீர்வாதமா இருக்க போறதில்லை. கர்த்தருடைய அன்பு உன்மேல் இருப்பதனால் நீ ஆசீர்வாதமா இருக்க போற. வேதம் அப்படித்தான் கற்றுக் கொடுக்குது. நம்ம தேவ அன்பு என்ன செய்யுதுன்னா, நம்ம மேல இருந்தபடினாலே நம்ம பிதாக்கள் கொடுத்த தேசத்துல, நம்ம பிதாக்கள் நம்ம தகாத வாழ்ந்த தேசத்துல, நம்ம ஆணைட்டு கொடுத்த தேசத்துல நம்மளை பெருக பண்றாரு, ஆசீர்வாதத்தை பெருக பண்றாராம். கர்ப்பத்தின் கனியும் அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் பிள்ளைங்க உனக்கு ஆசீர்வாதமா இருப்பாங்க. இன்னைக்கு அநேக பிள்ளைங்க தாய் தகப்பனுக்கு ஆசீர்வாதமா இல்லை, சம்பாரிச்சு கொடுக்கறது இல்லை, பிள்ளைகளோட வருமானம் வீட்டுக்கு வரதில்லை, பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியதில்லை, கர்ப்பத்தின் கனி ஆசீர்வாதமாகவே இல்லை. வேதம் சொல்லுது. அப்போ உன் மேல தேவ அன்பு கம்மியாக இருக்கா? அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா வேதத்தின் அடிப்படையிலே வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டியமா அல்லாமல் நம்மளே சுயமாக என்ன செய்யக்கூடாது, வாழ்க்கையை அமைச்சக்கூடாது. ரெண்டாவது, கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனிகளுமாகி உன் தானியத்தையும் உன் திராட்சரச திராட்சரச முகக்கலப்படும் சந்தோஷத்தையும் என்ன செழிப்பையும் உன் ஆடு மாடு வயல்வெளி வாங்குவதற்கு, கெடாக்கள் வட வயல்வெளி வாங்குவதற்கு ஏதுவாக்கும், மாட்டு மந்த பால் ஆசீர்வாதம், செழிப்பான ஒரு வாழ்க்கை உனக்கு வேணும்னு சொன்னா அவர் உன் மேல என்ன செய்யணும் சொல்லுங்களேன்? அன்பு வைக்கணும். அந்த தேவ அன்பு மட்டும்தான் உன்னை ஆசீர்வாதம் அல்லாமல் உன்னுடைய வருமானம், உன் பிழைப்பு, சம்பாதிப்பு, திறமை ஆனுங்கிற நத்திங், ஆனமே கிடையாது. நீ நினைச்சுக்கிற நான் அங்க போனா அப்படி இருப்பேன், இங்க போனா பறக்க பறக்க பாடுபட்டு படுக்க பாயில்லைங்கிற கதை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க நீ கிறிஸ்தவங்க. நம்ம அநேகர் யாரை பார்க்குறோம்? இந்து ஜனங்களை பார்க்குறோம். ஆண்டவரே அவங்க பாருங்க எப்படி வாழ்றாங்க, மதிக்கவில்லை அவங்க எப்படி இருக்கிறாங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றவனா பாருங்க எப்படி வாழ்றான்னு. பெரியாரை குறிச்சு கூட அவர் பேசினார். ஆனால் மூத்திர போய் சமந்துட்டே போயிட்டு இருந்தார். அவ்வளோ நாணவன் தான். அவருக்கு ஒரு பிரச்சனை, அவருடைய வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் பெரியார், ஆனால் அவரோட பெரியார் இயேசு கிறிஸ்து.
நான் அதை உணர்றேன். அவர் கடவுளுக்கு பயந்தவர் தான், நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவர் கல்லுக்குள்ளே தேடாதங்கிறார், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கடவுள் அங்கு இல்லைன்ட்டார். கடையாந்திரங்களுக்குள் கடவுளுங்கள் கடையாந்திரங்களுக்குள் இருப்பவர் தான் கட கடவுள். அவனால் கண்டுபிடிக்காத மரத்தில் இருக்கிறது தான் கடவுள். நீ பார்க்கறதெல்லாம் கடவுள்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதா அவருடைய குறிக்கோள். சரி, நம்ம அவரை பேச வேண்டாம். அப்போ சங்கீதக்காரன் சொல்றான், முப்பத்தி ஓராம் சங்கீதத்துல இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே நீங்கள் எல்லோரும் அன்பு கூறுங்கள், உண்மையானவர்களை கர்த்தர் தற்காத்து இடுப்பம் செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிப்பார் அப்படிங்கிறாரு. சங்கீதக்காரன் சொல்றான், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே நீங்கள் எல்லோரும் இயேசு கிறிஸ்துவில் களி கூறுங்கள், அன்பு கூறுங்கள். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்கடவான் என்று பவுல் சொல்றாரு. இங்க தாவீது சொல்றான், அவர் அன்பு கூறுங்க, உண்மையுள்ளவனை கர்த்தர் என்ன செய்யறாராம்? தற்காத்து. உனக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கும்னா நீ அவர் மேல என்ன செய்யணும் சொல்லுங்களேன்? அதெல்லாம் பாஸ்ட் வேலை. ஏ ஜெபம் பண்ணுமா, பைபிள் வாசிமா, பரிசுத்தமா இருங்கம்மா, தற்காக்கிறதுக்கு உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு, வர பிரச்சனையை தப்பித்துக் கொள்வதற்கு, போக்கை உண்டு பண்ணுவதற்கு, ஒரு ஆபத்து வராமல் காப்பாற்றுக் கொள்வதற்கு பாஸ்டர் அட்வைஸ் பண்ணுவார். இன்னைக்கு நிறைய பரிசுத்தமா இருக்கிறாங்க. எப்படின்னா, இப்போ உதாரணமாக ஒரு ச ஒரு சகோதரனுக்குறமா ஒரு சகோதரனுக்குறமா நான் நன்மையே பேசுனா கர்த்தருடைய ஆவியானவர் அப்படியாக எங்கள் ஊழியக்காரர் வல்லமையாக பயன்படுத்தினார். டேய் ஒழுக்கமா பாரு, பரிசுத்தம் இல்லாமல் இருக்கிற அப்படின்னா இது மாம்ச பிரச்சனை, இது ஆவியில் உணராம அவர் மாம்சத்தில் பேசினார். டேய் எல்லாமே மாம்சத்தாண்ட பேசிட்டு இருக்கிறேன், நான் தான் பேசுகிறேன், எனக்கு ஆவியானவர் கற்ற தரல, நான் சாதாரண மனுஷன், நான் பேசுகிற வார்த்தை ஒன்றுமே கிடையாது. ஏன் நீ பாதிக்கப்படுற? ஏன் உனக்கு உடம்பு பிரச்சனை ஆகுது? அப்போ யாரோ உயிர்த்தி தனிச்சுட்டாரு, கேட்ச் பண்ணிட்டாங்க. ரைட்? தேவன் யாரை வேணா பயன்படுத்துவார் அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படாத கழுதை கூட பயன்படுத்த மாட்டார். கழுதை பயந்துச்சு, எனக்கு முன்னாடி தூதன் நிற்கிறாயா உருவிய பட்டயத்தோட, அப்ப கர்த்தரை அனுமதிச்சுக்கிறாரு அப்படின்னு கழுதை பயந்துச்சு, கழுதை கொண்டு பேசினார். நீ கர்த்தருக்கு பயப்படாம உன் இஷ்டத்துக்கு வேலை செஞ்சுனா கர்த்தரை பயன்படுத்த மாட்டார். உங்கள்கிட்ட பேசுறாரு, தரிசனம் காட்டுறாரு, சொப்பனம் காட்டுறாருன்னா எவனாவது இழுச்சவை பாஸ்டர் அவன்கிட்ட போய் சொல்லிட்டு போயிட்டே இரு. தப்பு. வேதாகமம் நமக்கு சொல்லுது, கர்த்தர் நம்ம அன்பு வைத்தபடினாலே நம்முடைய சகல காரியங்களையும் ஆசீர்வதிக்கிறார். நாம் அவர் மேல் அன்பு வைப்பதனாலே நம்மை தற்காத்துக் கொள்ளுகிறாரே. அப்புறம் ஒன்று போட்டிருக்கு, என்னது? இடுப்புன்னு என்ன? இடுப்புனா நமக்கு தீமை செய்கிறான் பாருங்க, அவனுக்கு பூரணமாக பதிலளிப்பாராம். அப்படின்னு என்ன அர்த்தம்? பைபிள் ஒரு வசனம் இருக்கு, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினாலே உங்க கவலையெல்லாம் அவர் மேல விசாரிக்கிறது. எப்படி விசாரிக்கிறாரு? ஏன் அழுகிற, ஏன் கண்ணீர் வடிக்கிற, ஏன் வேதனைப்படுற? ஆண்டவரே என் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை ஆண்டவரே, என் மனைவினால எவ்வளோ பிரச்சனை, என் கணவனால பிரச்சனை, என் பிள்ளைகளால பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன பிரச்சனை, அவன் என் வாழ்க்கை அழிக்கிறான், என் தொழிலை முடக்கிறான், எனக்கு எதிரமாக செய்கிறான், என் வீட்டை பிரச்சனை பண்றான், என் உறவுகள் பிரச்சனை பண்ண. ஆண்டவர் ஒப்பு கொடுக்குறோமா இல்லையா? அவர் விசாரிக்க கேட்கிறாரு, அப்படியா, சரி கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஓ சரி ஆண்டவர் நம்மளை ஆசீர்வச்சிருவார். இப்போ உன் பிள்ளை ஒருத்தன் அடிச்சிட்டான், உன் பிள்ளை அழுது சொல்லுது, அப்பா அவன் அடிச்சிட்டான்ப்பா அப்படின்னு. நீ என்ன சொல்லுவ? விசாரிக்கிற. அவர் நம்மை விசாரிக்கிற ஆன அப்படின்னா நீ விசாரிக்கிற, அப்படியாம்மா சரிப்பா பார்த்துக்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு எவன் தொட்டானோ, எவன் அடித்தானோ, எவன் கேடு செஞ்சானோ, எவன் தீமை செஞ்சானோ அவங்ககிட்ட போறாரு. நியாயம் விசாரிக்கிறவர் தராசு வச்சிருக்கிறாரு. உன்னோட பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு அவன் பக்கத்தில் கேட்கிறாரு. எதுக்குடா என் பிள்ளைய அடித்த, எதுக்குடா என் பையனை அடித்த, என் குடும்பத்தை ஏன்டா சேதப்படுத்தின, ஏன்டா தொழிலை நஷ்டப்படுத்தின? விசாரிக்கிறவர். அவன் வாழ்வாதாரத்தை ஏன்டா கெடுத்து போட்ட, அவன் சந்தோஷத்தை ஏன்டா கெடுத்த, அவன் சமானத்தை ஏன்டா கெடுத்த, அவனோட பொருளாதாரத்தை கை வச்ச, அவன் ஆசுத்தை ஏன்டா திருடி கொண்ட, அவனை விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு நீதி செலுத்துறாரு, அவனுக்கு தண்டனை கொடுக்கிறாரு. நினைச்சக்கூடாது நானும் கிறிஸ்தவன் தான், அதிக ஆக்கினி அடைவோம் என்று அநேகர் போதகராக இருக்கிறவனு பாஸ்டர் நல்ல நிறைய சந்தோஷம், பாஸ்டருக்கு நிறைய தண்டனை கிடைக்கியான்னு. நீ பேசுற இல்லை நியாயம், அதுவும் போதனை தான் நினச்சிக்கிற. பாஸ்டர் தான் பிரசங்கம் பண்றாரு, நீ நியாயம் பேசும்போது நம்மளோட பழக்கம் தெரியுமா? நம்மளோட குற்றங்களை நம்ம ஒரு நாள் யார்ட்டும் சொல்லவே மாட்டோம், மறைச்சிருவோம். அடுத்தவங்க குற்றத்தை எடுத்து வீசுவோம் பாருங்க, சல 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 சலன்னு செய்யறோமா இல்லையா? அவர் நம்மை அவன் நியாயத்தை விசாரிக்க மாட்டாரா? அவர் பொதுவானவர் தானே, ரெண்டு சைடு விசாரிப்பார்ல. நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போவோம். நம்ம காலேஜ் ஜாம் சர்ச்சில் ஜாம் பண்ணி கர்த்தாவே பாதத்தில் இறக்கி வச்சுட்டேன், முதுகு மேலே கொடுக்குறீங்க, ஏண்டா அநீதிக்காக உன் தொடர்ந்து நானே. நீ தவறு செய்யும்போது தவறை தவறு என்றும் நீதியை நீதி என்றும் அநீதி அநீதி என்று சொல்லுகிற ஒரு நியாயாதிபதி நீதிபதியாக தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் இருக்கிறார். அவர் நம்மை அன்பு வைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் மேல நீ ஆசீர்வாதி வைக்கிறங்கட்டிக்கு அவர் என்ன செய்றாரு? உன்னை தற்காத்து அப்படின்னு என்ன அர்த்தம்? வறுமை வருது, தற்காக்கிறாரு. என் பையன் வாழ்க்கையில் தரித்திரம் வரக்கூடாது, கடன் பிரச்சனை வரக்கூடாது, பிரச்சனை வேதனை வரக்கூடாது, ஸ்டாப் பண்றாரு. என் வாழ்க்கையில் கூட நான் அதை சொன்னேன், கேம்புக்கு முன்னால் கொஞ்சம் பணம் தேவைப்படுச்சு, நம்ம ஒரு ஆள்கிட்ட கேட்டேன்.
எப்படியாவது கிடச்சிடணும். வந்துட்டு உட்காந்து இங்கே வந்து சொன்னேன், ஆண்டவர் தப்பு, நான் போய் கேட்டுக்கூடாது, என் மேலே தப்பு தான், மன்னிங்க, நீங்கள் தான் பார்த்துக்கணும், உங்கள் கையில் மீட்டிங் ஒப்பு கொடுத்துட்டேனே, நான் எதுக்கு கடன் கேட்கணும், ஏதோ பிரச்சனை எனக்கு அவிசுவாசம் நினைக்கணும், நான் நினைக்க மாட்டேன், மிகுதியாக கொண்டு வருவேன், மிகுதியாக கொண்டு வந்தேன், thanks pastor அப்படின்ட்டு விட்டுறாதீங்க. செலுத்த வேண்டிய கிரயத்தை கரெக்டாக செலுத்திடுங்க. அப்போ வேதம் சொல்லுது, யோவான் எழுதின சுவிசேஷம் மூணாம் அதிகாரம் பதினாறாவது சொல்லுது, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காய் கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம், நம்ம சகோதரருக்காக ஜீவனை கொடுக்கிற கடனாளிகளாகவும் இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. அன்புன்னு என்ன தெரியுமா? ஒருத்தருக்காக உயிரவே கொடுக்கணும். தன் சகோதரனுக்கு கொடுக்கிற ஜீவனை கொடுக்கிற அன்பை பார்க்கலாம், பெரிதான அன்பு வேறொன்னும் இல்லை. அப்படின்னா நீ நேசிக்கிற உன் பிள்ளைகளுக்கு உயிரை கொடுக்க நீ தயாரா இருக்கணும். உன்னை வளர்த்துற தாய் தகப்பனுக்கு உயிரை கொடுக்க தயாராக்கணும். உன் மனைவிக்கு, உன் பிள்ளைகளுக்கு, உன் புருஷனுக்கு ஜீவனை கொடுக்க என்ன செய்யணும்? ஆயத்தமா இருக்கணும். தெரியுமா உங்களுக்கு? அதுதான் அன்பு. அதை விட்டு போட்டு நம்ம பாட்டுக்கு அப்படி இஷ்டத்துக்கு என்ன செய்யறது? அன்பு செலுத்துவதல்ல. அப்ப முதல் அன்பு தேவனிடத்துல அன்பு வருது. நாம் அவருக்கு அன்பு செலுத்துறது எப்படின்னா, நேரா அவருக்கு அன்பு செலுத்த முடியாது. அதனால அவர் செய்த பிரகாரமா அவர் தம்முடைய ஜீவனை நமக்கு கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தனால ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்தார், அவர் அன்பு நேசிக்கிறார்னு. நீ யார் அன்பு செலுத்துற சொல்லு? யார் அன்பு செலுத்துற? அவங்களுக்கு ஜீவனை கொடுத்து தயாரா இருக்கிறியா? இந்த லவ் பண்ணும்போது சொல்லுவாங்களே, உனக்காக நான் உயிரே கொடுப்பேன், உயிரே கொடு. அதுக்கு ஒரு அடையாளம் போட்டானுங்க, உயிரை கொடுப்பேன்னா குழந்தை கொடுக்குறதுங்கிறானுண்ணா. அட பாவிகளா, புதுசாக அவர் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கானுங்க. இன்னைக்கு அப்படித்தான் ஓடுது. திருச்சபை என்பது பரிசுத்தத்துக்காக நியமிக்கப்பட்ட இடம். விவாகம் என்பது பரிசுத்தமானது. ஜோடி சேர்த்துற இடம் கிடையாதுங்க. உன் இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக கல்யாணம் வைக்கிறது இல்லைங்க. எதுக்காக வச்சிருக்கிறோம் சர்ச்சு? பரிசுத்தமான சன்னதி விளங்கும்படி ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கும்போது அவனை ஏன் தெரிந்து கொண்டார்? பரிசுத்த ஜாதி என்ன செய்யணும்? உருவாகணும். விவாகம் என்பது எதுக்கு தெரியுமா? கல்யாணம் எதுக்கு தெரியுமா பண்றோம்? ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இந்த உலகத்துல தேவனுக்காக பரிசுத்த வித்தை விதைக்கணுமாமா. நம்ம அது தெரியறதில்ல. நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம இஷ்டத்துக்கு வாழ்றதா வாழ்க்கை. இல்லை, கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய கடமை செய்யலைன்னா நீ அவன் அன்பு செலுத்தலைன்னு அர்த்தம். மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை கணவன் செய்யவில்லை என்று சொன்னால் நீ அன்பு செலுத்தணும். பெற்றவர்களுக்கு பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமை செய்யவில்லை என்று சொன்னால் அன்பு செலுத்தவில்லை சொன்னோம். பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்யவில்லை என்று சொன்னால் அன்பு செலுத்தவில்லை என்று அர்த்தம்.
அன்புங்கிறதுன்னா கிள்ளு கிடையாது, உயிரை கொடுக்கறதையா? நம்ம என்ன சொல்றது? கர்த்தர் நல்லவர். வேதம் சொல்லுது, அவர் தம்முடைய ஜீவனை நமக்காய் கொடுத்ததினாலே அன்பு என்னதென்று அறிந்திருக்கும். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாக இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஜீவனை கொடுக்கணுமாமா, நண்பர்களுக்கு, கூட பிறந்தவனுக்கு, சகோதரனுக்கு, தாய் தகப்பனுக்கு அன்பு. அதான் அன்பு, சுயநலம் ஆகாது. எப்போ நான் ஒரு காலத்தில், இன்னி வரை என்னோட கல்யாணமான காலத்திலிருந்து என்னோட பழக்கம் இருக்குது, நம்புறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. நான் ஹோட்டலில் சாப்பிடுமே மனைவிக்கு ஃபோன் பண்ணுவேன், சாப்பிட்டியாமான்னு கேட்பேன். அவளுக்கு தெரியும், சாப்பிட்டேன்ப்பா, சாப்பாடு இருக்குப்பா அப்படின்னா நான் ஹோட்டலில் எல்லாத்தோட சாப்பிடுவேன். இல்லைப்பா சாப்பிட்ணும் அப்படின்ட்டானா அங்கே சாப்பாடு இருக்கா இல்லைங்கன்னு எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் சாப்பிட்டதுக்கப்புறம் பொட்டலம் வாங்கிட்டேன், வீட்டுக்கு போயிருப்பேன். என் மனைவிக்கு வெளியே உட்காந்து ஏதாவது சாப்பிட்றோம். இப்போ உங்களோட டீ சாப்பிடுவேன், பிஸ்கட் சாப்பிடுவேன், வடை போண்டாவெல்லாம் சாப்பிடுவேன். உங்களுக்கு அதான் தெரியும். உங்களை அனுப்பிவிட்டு நான் என்ன செய்ய, மறுபடியும் திரும்பி அதே இடத்துக்கு வருவேன், வந்து வடை போண்டாலாம் வாங்கிட்டு போவேன் பொண்டாட்டி பிள்ளைக்கு. எதுக்கு? நான் மட்டும் சாப்பிட்டா போதாது. சில குரங்கு தானாக பக்கத்தில் தராது, பார்த்துருக்கீங்களா? அதே பிடிங்கி பிடிங்கி தின்னுட்டே இருக்கும், பக்கத்தில் இருக்கு தராது. சிலர் அப்படித்தான் போகிற இடத்துல சாப்பிட்டுக்குவான், நல்ல பிரியாணி சாப்பிட்டுக்குவான். நீ கஞ்சி சாப்பிட்டா என்ன, செத்தானா பொழைச்ச எனக்கு என்ன? இது கிறிஸ்துவின் அன்புல கேட்டா தேவனுடைய அன்பில் நடத்த, எவனா நடத்தப்படுற அன்பு. நான் அப்படியே அன்பு செலுத்துறேன். என்ன அன்பு செலுத்துற? நூறுரூவா வச்சிருக்க பக்கத்தில் பசி உள்ளவனுக்கு டீ வாங்கி தரல. கேட்டேன், என் உயிர் நண்பங்கிறேன், அவன் உயிரை நீ எடுத்துருக்கிற. கிறிஸ்துவின் அன்பு ஒன்று வச்சுக்க விரும்பாது. எல்லாம் மனைவி பிள்ளைகள் குடும்பத்துக்கு எப்படி நம்ம கொடுக்கிறோமோ அதுபோல தேவனுடைய காரியத்தில் இருக்க வேண்டும். வேதாகமம் அப்படிதான் சொல்லுது. அப்போ அன்பு நான் எப்படி எப்படி கண்டுக்கிறது? ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா அழகா சொல்லுது, அவருடைய வசனத்தை கை கொள்கிற இடத்தில் தேவ அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும், நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனால் அறிந்து கொள்ளலாம். இப்போ ஆண்டவர் உனக்குள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு ஒரு செக்கப் பண்ணணும். ஆ, சில பேர் சந்தேகம் வந்துடுது, இவ்வளோ நாள் ஜெபம் பண்றோம், அப்படியே தான் இருக்கிறோம், கடவுள் இருக்கிறாரா இல்லையான்னு கேட்குறோமா இல்லையா? எவ்வளோ ஜெபம் பண்ணி பதில் வரல கேட்குறோமா? நம்மளே சொல்கிற மாதிரி கோவத்தில், எவ்வளோ ஜெபம் பண்ணியாச்சு ஆண்டவரே, நீர் இருக்கிறீரா இல்லையா? நாமே வானத்துலேருந்து குதிச்ச மாதிரி கேட்போம் ஆண்டவர்கிட்ட, பேசிட்டு போம். ஆண்டவரே எவ்வளோ ஜெபம் பண்ணிட்டு ஒரு பதில் வரல, நீ என்ன ஜெபம் பண்ணிக்கிற? ஆண்டவரே அந்த பக்கத்து வீட்டுக்காரன் வீடு அழகாக அடிக்கிறான், அதை எனக்கு கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன்.
ஜபத்துக்கு பதிலே வரல. ஆண்டவரே வேலைக்கு போக மாட்டான், அவன் காரில் போகிறான், ஆண்டவரே நான் காரில் போகணும். எப்படி போகிறது? சம்பாரி சும்மா உட்காந்து தருவாரா? நமக்கு அல்ல ஆசை வானத்துலேருந்து அப்படி குதிக்கணும்னு. செத்து போயிடுவேன். வானத்துல குதிக்கிற சந்தோஷமா தெரியும், கீழே வர வர தெரியாது, வந்து கீழே உழுகும்போது ஒண்ணுமில்லாம போயிடுவேன். வேதாகமம் சொல்லுது, அவருடைய வசனத்தை கைகளிடத்திலே தேவ அன்பு மெய்யாய் பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனால. இப்ப ஆண்டவர் உனக்குள் இருக்கிறாரா இல்லையானா அவரை கற்பனை பண்ணி நடக்கிறியா? இப்ப ஆண்டவர் யார் கொடுக்குறா? யார் கொடுக்குறா? இப்ப கை தூக்குவீங்களா பார்த்துடலாம். இப்ப ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கிறவங்கள மட்டும் கை தூக்குங்க பார்க்கலாம். ஒன்று ரெண்டு மூணு எல்லாத்துக்குள்ள இருக்கிறாரா? ஒரே ஒரு பையன் கூட மட்டும் இருக்க மாட்டேன்ட்டார். அவன் ஒத்துக்க மாட்டாங்கிறான். நானே ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா படிப்பு அப்படி. சில படிப்புகள் வந்து சந்தேகத்தை உருவாக்கும். இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவன் வந்து பொண்டாட்டி நம்ப மாட்டான். வந்தோன்னு வீட்டை பார்ப்பான். நான் போகும்போது வேற புடவை போட்டிருந்தேன், நான் போகும்போது வேற துணி போட்டிருந்தேன், நான் வரும்போது ஏன்னா அவன் அவனுடைய பொழப்பு அப்படி சந்தேகப்பட்டு தான் அவன் பொழப்பு போடும். அது மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. வேதம் சொல்லி அவட இப்போ எல்லாரும் கை தூக்கணும். அவளை கற்பனை பண்ணி நடக்கிறோமா? அப்புறம் பொய்யான அறிக்கை தானே செஞ்சோம் ஆண்டவர் இருக்கிறாருன்னு. அவர் கற்பனை சொன்னபடி நடக்கிறோமா? நான் பொய் பேசுவதில்லை. இப்போ கை தூக்கணும், அப்படி தூக்குங்க பார்க்கலாம். கை தூக்குங்க. யாரெல்லாம் கடவுளுக்கு சொன்ன கை தூக்குங்க பார்க்கலாம். என்ன தூக்கு தூக்குங்க, தூக்குனீங்க நான் பார்த்துருக்கிறேன். நான் யாரா தூக்கு நான் பார்த்து கை தூக்குங்க. இப்போ தூக்கலன்னு வச்சு பிரச்சனை ஆயிராமா. தூக்கு தூக்கிட்டீங்களா? அப்படியே சொல்லுங்க, நான் பொய் பேசுவதில்லை. என்ன கை கீழே வந்துருச்சு? என்னைய ஒரே ஒரு கட்டளை தான் சொன்ன காணாமல் போயிடுச்சு. நான் கோபப்படுவதில்லை, சண்டை போடுவதில்லை, பொறாமை பேசுவதில்லை, எங்கள் வீட்டுக்கார் தெரியாமல் காசு எடுப்பதில்லை, என் கணவனுக்கு தெரியாமல் மனைவி தெரியாமல் காசு எடுப்பதில்லை, புரோட்டா கடையில் போய் நிற்பதில்லை. எவ்வளோ தப்பு நம்மள்ட்ட வருதா இல்லையா? இப்போ ஆண்டவர் நம்மள்ட்ட இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறார். என்னப்பா இப்படி வசனத்துக்கு புறம்பா? வசனம் என்ன சொல்லுச்சு? அவரோட வசனத்தை கை கொள்ளும் இடத்தில் தேவ அன்பு மெய்யா போட்டிருக்கும். இப்போ அன்பவே மாத்திரமா இல்லையா? அப்போ அவருக்குள்ள இருக்கிறோன்னா, ஆனாலும் பாவிகளை கிறிஸ்தேசு பூரண அன்பு என்ன செய்யுமாமா? வேதம் சொல்லுது, சாரி, திரளான அன்பு திரளான பாவங்களை. இப்போ நம்ம எவ்வளோ கை தூக்கி இறங்கணும் இல்லை, அதெல்லாம் பார்த்து பரலோகம் சிரிக்க, ஆண்டவரே இவன் பாருங்க கை இறக்குவான் பாருங்க, இறக்க பாஸ்டர் பிரசங்கம் பண்ண இறக்குவான் பாருங்க, பொய் அப்படின்னு டைம் பார்த்தியா நான் சொன்னேன் இல்லையா அப்படி தூதெல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
இதில் நமக்கு எந்த சந்தோஷமும் இல்லை, எல்லாத்திற்கும் இருக்கிற குறைகள் தான் நம்ம எல்லாம். அப்போ அவர் பூரணமாக கற்பனை கை கொள்ளும் போது அவர் நம்மிடத்துல இருக்கிறார். ஏன் தெரியுமா நம்ம ஜெபத்துக்கு பதில் வரல? நம்ம பூரணமாக அவர் கற்பனைப்படி நடக்கல, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம புத்தி சொல்றபடி போறது. இப்போ சர்ச்சுக்கு எதுக்கு வரோம் அப்படின்னா, நம்ம சர்ச்சுங்கிறது ஒரு பட்டறை அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்களை சீர்படுத்துகிற இடம். இங்கே திட்டுவோம், அடி உழுகும், உத உழுகும், எல்லாம் கிடக்கும். இதெல்லாம் ஆனது ஷார்ப்னஸ் ஆகும். ஒரு கத்தி நல்ல ஷார்ப்னஸாக வரணும்னா நல்லா தட்டி சூடு பண்ணி அதை வந்து நல்ல பாயிண்ட் நல்லா லோடு ஏற்றி அப்புறம் தான் என்ன செய்வாங்க. இப்போ உங்கள் நீங்கள் ஆண்டுக்கு ஷார்ப்பாக இருக்கணும்னா இங்கே வந்து எல்லாம் சொல்லுவோம், அது உங்களுக்கு கௌரவ குறைச்சல் இருக்குன்னா அது பிசாசுன்னு அர்த்தம். உன்னை வந்து ஒரு வசனம் சீர்படுத்துவதற்கு தேவ மனுஷங்களை பேசும்போது அது மாம்சம் அவர் பேசுறாரு, தேவ திட்டம் இல்லைன்னு சொன்னா நீ பிசாசு இடம் கொடுக்குன்னு அர்த்தம். சரி, மாம்சத்திலே பேசணும், அது தப்புன்னு உனக்கு தெரியுதா இல்லையா? நீ தப்பு செஞ்சியா இல்லையா? அப்போ நல்ல நீ பரிசுத்தவான் தானே, நீ என்ன செஞ்சுக்கணும்? அதை ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா? உங்கள்கிட்ட எப்படி கடவுள் இருப்பார்? அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க. தேவனுடைய ஆலயத்துக்குள்ள சாத்தான் இருந்தான் தெரியுமா உங்களுக்கு? திருவந்து வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் யூதாஸ்குள்ள என்ன செஞ்சான்? அப்புறம் நீ ரொம்ப பரிசுத்தவான்மா பேசிக்கிறோமோ? வேதம் சொல்லுது, நம்மளை ஆண்டு வசனத்தை கை கொண்டு நடக்கும்போது தான் அவர் நம்மகிட்ட இருக்காருன்னே தெரியும். உன்ட்டு ஆண்டவர் எப்பவும் கூட இருக்கணும். வேத வசனம் என்ன சொல்லுது? வேத வசனம் தானா வராது. ரதத்துல போயிட்டு இருக்கிறான் கந்தகய மந்திரி பிலிப்பு அந்த ரதத்தோடு இணைத்துக் கொள்ளுகிறான். இந்த வசனம் உனக்கு அர்த்தம் தெரியுமான்னு கேட்கிறான். அவன் சொன்னான், ஒருத்தர் சொல்லாட்டி எனக்கு எப்படி தெரியும்? இப்ப நான் சொல்றது, நீ மனம் திரும்பு, குணப்படு, நீ இப்படி செய்யணும். சபைக்கு வருது சும்மா ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போற பிரயோஜனம் இல்லை. சபையோட சட்ட திட்ட ரூல்ஸுக்கு கட்டுப்பட்டாதான் சபைக்குள்ள இருக்கிற. தெரியுமா உங்களுக்கு? கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறாரு. அவரே வந்து எல்லாம் செய்ய மாட்டார். அவர் ஒரு ஆள் நியமிச்சுக்கிறாரு, அவன் பாஸ்டரா நியமிச்சுக்கிறார். அவர் சொல்லுவார், நீ ஒழுக்கமா சபையில் நல்ல காரியங்கள் நடந்துனா அதெல்லாம் வேண்டாம், நம்ம சர்ச்சுக்கு வந்தோமா சாப்பிட்டோமா போனோமா அப்படின்னு போனா தேவன் என்ன செய்ய மாட்டாரு? ஆசிரிக்க மாட்டாரு. ஆசிரியர் பலன் ஆகாது. உலகத்தின் ஆசிரம் இருக்கும். ஒரு நாள் இந்த உலகத்தின் ஆசிரம் யோபை போல என்ன செஞ்சிடும்? விலகி போயிடும். அப்போ நீ ஐயோ ஐயோ வராது. ஏன் நம்முடைய ஆசிரம் குறைவாகுது? ஏன் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை, நம்ம வாழ்க்கையில போராட்டம் என்ன? நாங்கள் அடிக்கடி நான் சொல்ற ஒரே வார்த்தை, பைபிள் வாசி ஜெர்மன் ரெண்டே கருத்தை சொல்லுவேன். ஏன்னா பைபிள் வாசிக்கிறவன் வேத வாசனை இப்படி சொல்லுது குத்தும், அவன் மனம் திரும்பி ஜெபிப்பான். ஜெபிக்கிறவன் பைபிள் வாசிக்காம இருக்க மாட்டான். இந்த ரெண்டும் செய்யாம ஒருத்தர் இருக்கிறான்னு சொன்னா அவன் பிசாசு. யோவான் எட்டு நாற்பத்தி நாலு என்ன சொல்லுது? நீங்கள் பிசாசுனால உண்டானவர்கள், சத்தியம் உங்களிடத்தில் இல்லாதபடினாலே சொந்தத்தில் எடுத்து பேசுறீங்க. சொந்தத்தில் ஆண்டவர் என்ன செஞ்சார்? சொந்தத்தில் பேசுது பிசாசு. அப்ப நம்ம சத்தமெல்லாம் எங்கிருந்து வருது?
புரியுதா நமக்கு? கேள்வி வரும்போது அது தேவனிடத்தில் வருதா, பிசாசுலேருந்து வருதா, மாம்சத்தில் வருதான்னு பார்க்கணும். ஏன்னா வேதம் சொல்லுது, அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். யாரு? ஆண்டவர். நீ மெய்யாய் வசனத்துல பூர்ண பண்ணுன்னு சொல்லி ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடினாலே அந்த நம்பிக்கை நம்ம என்ன செய்யாது, வெட்கப்படுத்தாது.